வாழ்வாதாரம் மேம்படவே இந்த திட்டங்களை எங்களுக்கு வழங்கிட வேணும் ஐயா, வழங்கிட வேணும் ஐயா.
நாடி நரம்பெல்லாம் நல்ல ரத்தம் ஓடும் போது நாங்க உங்களுக்கு உழைச்சிட்டோம் உழைச்சிட்டோம். இப்ப தட்டங்களை எங்களுக்கு வழங்கிட வேணும் ஐயா, வழங்கிட வேணும் ஐயா.
கலைஞர் மகனே, கலைஞர் மகனே, கலைஞர் மகனே, கலைஞர் மகனே, எங்க வாழ்வாதாரத்தை உயர்த்திடுங்க. நாங்க வேணா இருநூறு கோடியாக கேட்டோம், நீங்க நூறு கோடியாக கேட்டோம், பென்ஷனாக வழங்கிடுங்க.
பாராளுமன்றமே ரெண்டாக கத்துனாலும் எங்கள் அழுகுரல் கேட்கலையோ, எங்க வேதனையும் குறையும் சொல்லுங்க, சொல்லுங்க. நாங்க போராடி போராடி எங்க வாழ்க்கையும் தான் போயிருச்சே போயிருச்சே. ஓட்டு கேட்க வந்தபோது எங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கன்னு கேட்டீங்களே கேட்டீங்களே, வார்த்தை சொன்னீங்களே சொன்னீங்களே. அந்த ஆசை வார்த்தையெல்லாம் இப்போ மண்ணா போயிருச்சே மண்ணா போயிருச்சே. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு வழங்கிடுங்க வழங்கிடுங்க. ஈமக்கரி சடங்கு நிதி இருபத்தஞ்சு ஐயாயிரத்தை ஐயா நீங்க வழங்கிடுங்க வழங்கிடுங்க. நாடி நரம்பெல்லாம் நல்ல ரத்தம் ஓடும் போது நாங்க உங்களுக்கு உழைச்சிட்டோங்க உழைச்சிட்டோங்க. இப்ப இந்த திட்டங்களை எங்களுக்கு வழங்க வேண்டும் ஐயா, வழங்க வேண்டும் ஐயா. ஈமக்கரி என்னன்னு சொல்லுவேனோ எப்படித்தான் சொல்லுவேனோ சொல்லுவேனோ. பாராளுமன்றமே ரெண்டாக கத்தினாலும் எங்கள் அழுகுரல் கேட்கலையோ, எங்க வேதனையும் தெரியலையோ. சத்துணவு கேட்டீங்களே கேட்டீங்களே, வார்த்தை சொன்னீங்களே சொன்னீங்களே. அந்த ஆசை வார்த்தையெல்லாம் இப்ப மண்ணா போயிருச்சே மண்ணா போயிருச்சே. உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி ரெண்டு ஐந்து ஏழு.
தமிழக அங்கன்வாடி சத்துணவு திட்டத்தை நாங்கள் எப்படி பாராளுமன்றமே பாராளுமன்றமே நாங்கள் ரெண்டாக கத்தினாலும் ஐயா வழங்கிடுங்க வழங்கிடுங்க. நாங்க
ஈமத்துதி சடங்கு நிதி இருபத்தி ஐயாயிரத்தை ஐயா நீங்க வழங்கிடுங்க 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 வழங்கிடுங்க. நாடி நரம்பெல்லாம் நல்ல ரத்தம் ஓடுதுவரை நாங்க வந்ததுக்கு உழைச்சிட்டோம்.
அங்கன்வாடி மற்றும் சத்துணவு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவின் அடிப்படையில் தமிழகத்திலே இருநூறு மையங்களுக்கு மேற்பட்ட இடத்திலே பல்லாயிரக்கணக்கான சத்துணவு ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்களும் அங்கன்வாடி ஊழியர்களும் இன்றைக்கு தெருவு தெருவிலே வந்து இறங்கி தங்களுடைய வயதையும் பொருட்படுத்தாமல் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிப்பதற்காக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மையங்களிலுமே இன்றைக்கு ஏராளமான பெண் ஊழியர்கள் இன்றைக்கு தங்களுடைய வாழ்வாதார ஏறத்தாழ நாற்பது ஆண்டு ஆண்டு காலம் இந்த சத்துணவு திட்டத்திலும் அங்கன்வாடி திட்டத்திலும் உழைத்து உழைத்து இன்றைக்கு சருகாகி போன இந்த சத்துணவு ஊழியர்களும் அங்கன்வாடி ஊழியர்களும் இன்றைக்கு வீதியோரம் போராடியும் கூட இந்த அரசு செவி மற செவி மடுக்காமல் இன்றைக்கு இந்த கோரிக்கைகளை கண்டுகொள்ளவும் இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சத்துணவுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் எங்களை பசப்பு வார்த்தைகளை கூறி எங்களை ஏமாற்றுகிறார்களே ஒழிய இந்த அரசாங்கத்தையும் ஏமாற்றுகிறார், எங்களையும் ஏமாற்றுகிறார். நாங்கள் இதை இவ்வாறு விடப்போவதில்லை, தொடர்ந்து போராடப் போகிறோம். எங்களுடைய போராட்டமானது இப்பொழுது நடக்கக்கூடிய நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டம் ஒரு ஒப்பாரி போராட்டம். நாங்கள் வீதி தோறும், வீதி முனைகள் தோறும், தெரு தெரு முனை தோறும், பேருந்து நிலையம் தோறும், ரயில் நிலையம் தோறும் ஒவ்வொரு ஊழியர்களும் இந்த ஆட்சிக்கு எதிராகவும் இன்றைய திட்டத்திலே வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு காரணி எங்களுக்கு வந்து பதினேழாவது ஊதியக்குழு அடிப்படை அடிப்படையிலே வழங்க வேண்டியதை வழங்குவதை மறு மறுக்கக்கூடிய இன்றைக்கு வரைக்கும் வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கும் அழைப்பதில்லை, பேசக்கூடிய மாநில நிர்வாகிகளை ஏமாற்றுகிறார்கள். ஆகவே தமிழ்நாடு பூரம் ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஊழியர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வரக்கூடிய தேர்தல் காலத்திலே எங்களுடைய பலத்தை நாங்கள் நிரூபிப்போம். சக்திவேல், முன்னாள் மாநில சத்துணவு சங்கத்தினுடைய துணைத் தலைவர்.